தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவுப்படி பள்ளி செல்லும் சிறுவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கான கோடைக்கால பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளின் பயிற்சி முகாம் 15/5/2025 அன்று நிறைவடைந்ததை அடுத்து, இப்பயிற்சியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்ட மாணவர்கள், சிறுவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி உதகை கார்டன் சாலையில் உள்ள HADP விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இந்த சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்ச்சி மட்டுமல்லாது, இந்த பயிற்சியில் ஈடுபட்ட மாணவர்களுக்கு தினமும் குளிர்பானங்கள், பழங்கள் உள்ளிட்ட புத்துணர்வு பொருட்களை வழங்கி ஊக்குவித்த பல்வேறு அமைப்பினர்கள் மற்றும் தனிநபர்களை கௌரவிக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட விளையாட்டு அலுவலர் திருமதி இந்திரா தலைமை தாங்கி சிறப்பித்தார். இந்த நிறைவு விழா நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக காஸ்மிக் ரே லேபரட்டரி சிறப்பு விஞ்ஞானி திரு ரமேஷ் மற்றும் எத்திராஜ் கல்லூரி உடற்கல்வி இயக்குனர் திருமதி உமாதேவி ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்கள் மற்றும் சிறுவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கி சிறப்பு பரிசுகள் வழங்கி கௌரவித்தனர். மேலும் ஆசிய ஒலிம்பிக்கில் தடகள போட்டியில் தங்கம் வென்று நீலகிரி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த திரு சங்கர், மாவட்ட தடகள சங்க செயலாளர் திரு ராஜேந்திரன், மாநில தடகள சங்க துணைத் தலைவர் அப்துல், அன்பு அறக்கட்டளை இயக்குனர், நீலகிரி மாவட்ட சமூக தன்னார்வலர்கள் கூட்டமைப்பு தலைவர் திரு ரமணா சுரேஷ் மற்றும் அனைத்து விளையாட்டுகளின் பயிற்றுநர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பயிற்சியை சிறப்பு கால்பந்து பயிற்றுனர் திரு செந்தில் தலைமையில் பயிற்றுநர்கள் திரு முரளி, உதகை அரசு மேல்நிலைப்பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் மற்றும் திரு முரளி, தோட்டக்கலைத்துறை ஆகியோர் சிறப்பாகவே அளித்தனர். இந்த பயிற்றுநர்களும் இன்று கௌரவிக்கப்பட்டனர். இதுபோன்ற பயிற்சி முகாம்கள் மிகவும் சிறப்பாகவும் மாணவர்களுக்கு அறிவு கூர்மையை வளப்படுத்துவதாகவும் இருந்ததாகவும், குறிப்பாக அலைபேசி பாதையிலிருந்து இளைஞர்களை காக்க சிறந்த மாற்று வழியாக இருந்ததாகவும் பெற்றோர்கள் அரசையும் மாவட்ட விளையாட்டுத்துறையையும் பாராட்டினர்.